Hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ நம்ம சேனலில் இப்போ பார்த்தீங்கன்னா 2000 சப்ஸ்கிரைப்ஸை தாண்டி போயிட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. சப்ஸ்கிரைப் பண்ண ஒருத்தருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, தம்ப்நெயிலில் சொன்ன மாதிரி பாரம்பரிய அரிசி, அதை நான் எந்த இடத்துல போய் வாங்கினேன் அப்படின்றத பற்றி தாங்க நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஏன்னா வந்து நம்ம ஊரில் இருக்கோம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆர்கானிக் ஷாப்போ ஆன்லைன் ஷாப்போ இல்லை எந்த கடையிலனாலும் நம்ம வந்து நமக்கு வேணுன்ற அந்த தமிழ் பாரம்பரிய அரிசிகளை வாங்கிட முடியும். ஆனால் இங்கே வந்து நம்ம ஆஸ்திரேலியாவில் இருக்கோம். நம்ம மெல்பர்னில் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கூகுள் பண்ணேன். ஆனால் எனக்கு இன்ஃபர்மேஷன் எடுக்கவே முடியல. நாங்கள் ஒரு தமிழ் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கோம். ஸோ அங்கே வந்து ஒரு நான் மெசேஜ் போட்ட உடனே அங்கே வந்து நிறைய பேர் இந்த கடையோடைய பேரும் அட்ரஸையும் எனக்கு கொடுத்தாங்க. இங்கே போய் பாருங்கள், நீங்கள் தேவைப்படுற அந்த தமிழ் பாரம்பரிய அரிசிகள் எல்லாமே, நம்ம ட்ரெடிஷ்னல் ரைஸ் அது எல்லாமே இங்கே கிடைக்கும்னு சொன்னாங்க. அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் பார்த்தா நான் ஏதோ நம்ம ஊருக்கே வந்துட்ட மாதிரி இருந்ததுங்க. அந்த அளவுக்கு வந்து நிறைய நம்ம தமிழில் இருக்கக்கூடிய பெயர்கள் கொண்ட அந்த பொருட்கள் எல்லாமே இருந்தது. பக்கத்தில் அக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் தமிழ் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கடையில் தமிழ் பாட்டு ஓடிக்கிட்டு இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கடைசியில் கடைக்கு வந்து பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப திருப்தியாக இருந்தது. என்னெல்லாம் வாங்கினேன், என்னெல்லாம் இங்கே இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாத வீடியோ எண்டில் ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்குங்க. என்னன்றதை வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் இருக்க வீடியோஸில் ஒரு ஒரு வீடியோஸ்லேயும் ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குங்க. தாராளமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு அது மோட்டிவேஷனாக இருக்கும். யூஸ்வலாக என்னுடைய க்ராசரி ஷாப்பிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் கோல்ஸில் வாங்கிக்குவேன். கோல்ஸில் கிடைக்காதது நான் வந்து வெஸ்டர்ன் சபர்பில் இருக்கேன். ஸோ பக்கத்தில் பஞ்சாப் இம்போர்ட்ஸ் அப்படின்ற ஒரு கடையில் எனக்கு கிடைக்கும். அதாவது நம்ம ஒரு கருப்பு புளி, அப்புறம் எல்ஜி பெருங்காயம், இந்த மாதிரி நம்ம வந்து பர்டிகுலராக வந்து நம்ம ஒரு ஐட்டம் மனசில் நினச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆம்லா பவுடர், ஜாமுன் பவுடர், அந்த மாதிரி அதெல்லாமே வந்து அங்கே கிடைக்கும். அங்கே நான் வாங்கிக்குவேன். ஸோ வந்து ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம இந்த அரிசி தமிழில் எழுதியிருக்கக்கூடிய மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, பூங்கார் அரிசி, இந்த மாதிரி அரிசி வந்து அந்த கடையில் இல்லை. ஸோ அதனால் கட்டாயம் நம்ம வந்து இந்த ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக நம்ம இந்த தமிழ் பாரம்பரிய அரிசிகளை கொஞ்சமாவது நம்ம சேர்த்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இந்த கடையை தேடி பிடிச்சி நான் இப்போ வந்திருக்கேங்க. இந்த கடை வந்து டார்னீட் அப்படின்ற இடத்துல இருக்குது. இந்த கடையோடைய அட்ரஸும் இந்த கடையோடைய பேரும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தேவையானவங்க பார்த்துக்கோங்க.
கடையில் உள்ளே நுழைஞ்ச உடனே நான் ஃப்ரோசன் செக்ஷன் இருந்ததுங்க. ஃப்ரோசன் செக்ஷனில் நிறைய வெஜிடபிள்ஸ் வச்சுருந்தாங்க. சின்ன வெங்காயம், வெண்டைக்காய், பாவக்காய், கோவக்காய், கருணக்கிழங்கு, தேங்காய் வந்து ஸ்லைஸ் பண்ணியும் இருந்தது, கிரேட் பண்ணியும் இருந்தது. நம்ம யூஸ்வலாக கோல்ஸில் வந்து டெசிகேட்டட் கோகனட்டுன்னு வாங்குவோம். ஸோ அதை விடவே இது ரொம்ப பெஸ்ட்டுன்னு தோணுச்சு. நான் வந்து அதுவும் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எசென்ஷியல் பாத்திரங்கள்லாம் நிறைய இருந்தது. Like pressure cooker, idli cooker, அதுக்கப்புறம் வந்து இந்த இடி உரல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கப்புறமா வந்து நமக்கு தேவையான இமீடியட்டாக இந்த ஆப்பக்கடாயி அந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் கூட நம்ம ஊர்லேருந்து கொண்டு வரல அப்படின்னா ஈஸியாக இங்கே வாங்கிக்கலாம். கிராசரிஸ்ன்னு எடுத்துக்கிட்டால் எல்லா இந்தியன் பிராண்ட்ஸுமே அவைலபிளாக இருந்தது. அது மட்டும் இல்லாத இவங்களுக்குன்னு ஒரு பிராண்ட் இருந்தது, அதுவும் இருந்தது. எல்லாமே வந்து அரிசி, பருப்பு, மளிகை பொருட்கள் எல்லாமே வந்து அந்த மாதிரி பிராண்ட் வைஸ் இருந்தது. அரிசியில் எல்லா விதமான அரிசியும் இருந்தது. புழுங்கல் அரிசி, பச்சரிசி, சோனா மசூரி, பாஸ்மதி ரைஸு. அது மட்டும் இல்லாமல் நான் முக்கியமாக தேடி போன அந்த ட்ரெடிஷ்னல் ரைஸ் எல்லாமே இருந்தது. நிறைய அரிசிங்களுக்கு ஆஃபரும் போட்டிருந்தாங்க. நல்லா வந்து இட்லி அரிசிலாம் வந்து ரொம்ப கம்மி விலையில இருந்தது. மில்லட்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டால் எல்லா விதமான மில்லட்ஸும் வச்சுருந்தாங்க. குதிரைவாலி, கேழ்வரகு, வரகு, சாமை, அந்த மாதிரி வெள்ளை சோளம், அந்த மாதிரி எல்லாமே இருந்தது. இன்னொன்று என்னென்னா வந்து அந்த மில்லட்ஸுக்கு அதே மில்லட்டுங்களுடைய மாவும் இருந்தது. ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயமா இருந்தது. நான் வந்து நிறைய மில்லட்ஸும் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மொச்சை, பட்டாணி, மூக்கடலை அது எல்லாமே வந்து நல்லா வந்து 1 கிலோ அப்படி வாங்கும்போது நல்லா விலை வந்து ரொம்ப ரீசனபிளாக இருந்தது. இதுதாங்க நான் சொன்ன அந்த ட்ரெடிஷ்னல் ரைஸ் இருக்க அந்த செக்ஷனு. இதில் வந்து தூய மல்லி, அதுக்கப்புறமா வந்து மொட்டைக்கருப்பன், இந்த அரிசியெல்லாம் நான் வந்து கேள்விப்பட்டதே இல்லை. அதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து அதுவும் இருந்தது. அவங்கள்ட்ட வந்து நம்ம எதாவது வேணும் அப்படின்னு சொன்னால் அவங்க அதையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிறாங்க. வந்த உடனே நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம், இல்லை அடுத்த வீக்கில் அது வரும் அப்படின்ற மாதிரி நமக்கு சொல்கிறாங்க. சில பர்டிகுலர் ரைஸ் இருந்தது. என்னென்னா வந்து தஞ்சாவூர் பொன்னி, நல்ல சோனா மசூரி, அப்புறம் வந்து பாசுமதி ரைஸில் வந்து ஒரு நிறைய விதம் இருந்தது. பர்டிகுலர் இந்தியா கேட்டு ரைஸும் இருந்தது. மட்டா ரைஸ் இருந்தது, நல்ல பச்சரிசி இருந்தது, மாவு பச்சரிசியும் இருந்தது. நீங்கள் வந்து போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இதில் ஏதாவது வேணும் அப்படின்னு சொன்னால் ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே போங்க. அரிசியெல்லாம் வச்சுருக்கிறதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து எல்லா மில்லட்டுடைய மாவும், ராகி மாவு, சோள மாவு, கம்பு மாவுன்ட்டு எல்லா மில்லட்ஸுங்களுடைய மாவும் வந்து 1 kg பேக்கெட்டில் வச்சுருக்காங்க. இவங்க வந்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமுன்ட்டு 2 சோஷியல் மீடியாலையுமே இருக்காங்கங்க. அதில் வந்து நல்ல ஆஃபர்ஸ் வரும்போது, இல்லைனா வந்து என்னெல்லாம் வந்து நமக்கு இப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி, வரலட்சுமி விரதம் அந்த மாதிரிலாம் ஏதாவது பூஜை வரும்போது என்னெல்லாம் வந்து அவங்கள்ட்ட புதுசாக வந்திருக்கு, என்னெல்லாம் இவங்க பண்ணுவாங்க அப்படின்றத பற்றிலாம் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து அவங்க வந்து அப்பப்போ போஸ்ட் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் அதில் வேணால் கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம், என்னெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் வந்திருக்குன்றது வந்து ஈஸியாக நமக்கு தெரிஞ்சிடும்.
நம்ம சேனலில் இருக்க வீடியோஸில் ஒன்று ஒன்றுத்துலேயும் ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை நிதானமாக பாருங்கள், உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் புரியும். நீங்கள் வந்து மெல்பர்னோ இல்லை ஆஸ்திரேலியாவுக்கோ வர மாதிரி இருந்தால் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம வீடியோஸில் தாராளமாக புரிஞ்சிக்க முடியும். ஸோ நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ யார் இந்த இன்ஃபர்மேஷன் தேவைப்படுது அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு நல்ல கமெண்ட்டு கொடுங்க. அது வந்து எனக்கு என்னுடைய வீடியோஸையும் பூஸ்ட் பண்ணும், எனக்கும் வந்து அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் வந்து அவங்க
உங்கள் ஃபேமிலியில் யாராவது ஆஸ்திரேலியாவுக்கு வர போகிறாங்க, இல்லை உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து படிக்கிறதுக்கோ வேலைக்கோ பிஆருக்கோ அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு மேலேயே கருவாடுலாம் இருந்ததுங்க. கருவாடில் எல்லா விதமான கருவாடும் அதுக்கு மேலேயே வச்சுருந்தாங்க. குழம்பு கருவாடு நம்ம வந்து என்னென்னலாம் பார்ப்போமோ அந்த மாதிரி நிறைய இருந்தது. அதுக்கும் சைடில் இருக்க ரேக்கில் வந்து நாட்டு மருந்து கடைங்களில் குடிக்கக்கூடிய நிறைய பொடிங்க இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே இருந்தது. அஸ்வகந்தா பொடி, முருங்கைக்கீரை பொடி, அப்புறம் நாவல் கொட்டை பொடி, ஆம்லா பவுடரு, அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய எல்லா பொடிகளும் அங்கே வச்சுருந்தாங்க. அதுக்கும் பக்கத்தில் வந்து வெல்லம், கருப்பட்டி, நாட்டு சக்கரை, அந்த மாதிரி வந்து கருப்பு வெல்லம் அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து சிலதெல்லாம் பனை ஓலையில் கூட இருந்தது. நானும் வாங்கிட்டு வந்திருக்கேன். சில்லு கருப்பட்டின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு இஞ்சி ஃப்ளேவரோடு இருக்க மாதிரி இருக்கும். அது நான் இந்த வீடியோ எண்டில் அதையும் கொடுத்துருக்கேன், பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நாட்டு சக்கரை சம்மந்தம், பனங்கருப்பட்டி அது எல்லாமும் ஒரு ரேக்கில் வச்சுருந்தேன். நான் ஷாப்பிங் போன அந்த வாரம் தாங்க வரலட்சுமி விரத பூஜை. ஸோ அது வந்து தனியாகவே அந்த செட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. வெத்தலை, பாக்கு, தேங்காய், பூவு, அதாவது மல்லிப்பூவு, உதிரிப்பூவு, அப்புறம் அந்த பட்டன் ரோஸுன்னு வாங்க இல்லைங்களா அது, அதுக்கப்புறம் சாமிக்கு உண்டான நெய்வேத்தியக்கு உண்டான சாமான்கள் எல்லாமே அங்கே ஒரே இடத்துல வச்சுருந்தாங்க. வேணும்னா நம்ம ப்ரீ ஆர்டர் கொடுத்தோம்னா அதையும் அரேஞ்ச் பண்ணி அவங்க கொடுக்குறதா சொன்னாங்க.
நம்ம ஊர் பிஸ்கெட்டு, ஸ்நாக்ஸு அது எல்லாமே வந்து பேக்டு வந்து இந்த ரஸ்க்கு, பிஸ்கெட்டு அந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் ஒரு பக்கமாக இருந்தது. பேக் பண்ண மிக்சர், முறுக்கு, தட்டை, சீடை அதெல்லாமும் இருந்தது.
கரம் மசாலா ஐட்டமான அந்த ஸ்டார் அனீஸு, ஜாதிபத்திரி, ஜாதிக்காய், அப்புறம் இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய் அது எல்லாமே வந்து அழகழகாக பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. பூஜைக்கு வேண்டிய அத்தனை பொருட்களும் இருந்தது. நீங்கள் வந்து ஏதோ உங்கள் வீட்டில் வந்து ஒரு கிரகப்பிரவேசமோ இல்லை ஏதாவது ஒரு பூஜை வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட முன்னாடியே சொல்லிட்டாலும் அதை பேக் பண்ணி வச்சுருவாங்க போல இருக்குது. இல்லைனாலும் வந்து நம்மளுக்கு தேவையான எல்லா பூஜைக்கு உண்டான எல்லா பொருளுமே வந்து வெத்தலை, பாக்கு, மாவிலை, தேங்காய் எல்லாமே வந்து அங்கே இருக்குது. ஸோ நம்ம கிராசரிஸ் மட்டும் இல்லைங்க, அவங்கள்ட்ட சூடாக சமோசா, பஜ்ஜி, நல்ல பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷான ஸ்வீட்ஸும் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல ரீசனபிள் ரேட்டில் இருக்குது. நீங்கள் டார்னிட்டை சுற்றி இருக்கீங்க அப்படின்னா, இல்லை வெஸ்டர்ன் சபப்பில் இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் இவங்களுடைய இந்த ஃபுட் ஐட்டம்ஸை நீங்கள் தாராளமாக ஒரு முறை ட்ரை பண்ணலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பாத்திரத்தில் ஒன்று குக்கரு. ஸோ குக்கரோட கேஸ்கெட் இருந்தது, ப்ரெஸ்டீஜ் பிராண்ட் அது இருந்தது. அதனால் வந்து நீங்கள் கேஸ்கெட் ஏதாவது போயிருந்ததுன்னு சொன்னால் இவங்கள்ட்ட நீங்கள் வாங்கிக்க முடியும். பிராஸில் வந்து சாமி சிலைகள், அப்புறம் வந்து காமாட்சி அம்மா விளக்கு, மணி, அப்புறம் தட்டு, ஊதுவத்தி வைக்கிறது, அப்புறம் அந்த தண்ணி வைக்கிற அந்த கலச சொம்பு எல்லாமே இருந்தது. ஸோ உங்களுக்கு யாருக்காவது நீங்கள் வாங்கி கிஃப்ட் பண்ணணும், புதுமனை புகு விழாவுக்கு போகிறவங்களுக்கு யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும், இல்லை நீங்கள் வந்து புதுசாக வந்து பூஜை அறை வந்து வைக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு வேணுன்ற அந்த பூஜை அறைக்கு உண்டான பொருட்கள்லாம் இங்கே ஒரு வாட்டி பாருங்கள். உங்களுக்கு தேவையானது ஏதாவது வேணும்னா வாங்கிக்க முடியும்.
நம்ம ஊர் நல்லெண்ணெய், இதயம் நல்லெண்ணெயிலேருந்து நிறையா விதவிதமான நல்லெண்ணெய்ங்கெல்லாம் இருந்தது. வெஜிடபிள் ஆயில், அது மட்டும் இல்லாத வந்து விளக்கெண்ணெய் இருந்தது. நான் சின்னதாக ஒரு விளக்கெண்ணெய் பாட்டிலும் வாங்கிட்டு வந்தேன். நான் வந்து டக்கு டக்குன்னு வந்து ஒரு 3 முறை போயிட்டு வந்துட்டேன். நல்ல கஸ்டமர் சர்வீஸு. 2 பேர் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட நம்ம வந்து என்ன கேட்டாலும் வந்து கொஞ்சம் கூட சளைக்காமல் ஒன்று ஓடி வந்து அவங்களே எடுத்து கொடுக்குறாங்க. இல்லைன்னா வந்து அவங்க வந்து இந்த அயலில் இந்த இடத்துல இருக்குது, நீங்கள் பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கஸ்டமர் சர்வீஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. நல்ல ஃபில்டர் காஃபி கிடைக்கிது அவங்கக்கிட்ட. நீங்கள் வந்து ஃபில்டர் காஃபி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நிச்சயமாக ஒரு முறை அவங்க ஃபில்டர் காஃபி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப வந்து ஆத்தென்டிக்காக இருந்தது. இவங்கக்கிட்ட வத்தல் அப்பளம்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. நான் வந்து பூண்டு வத்தலும் மிளகா வத்தலும் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது கிச்சியான்னு சொல்லிட்டு. மசாலா பொடி எல்லாமே இருக்குங்க. Schezwan fried rice, chicken 65 powder, அப்புறம் மஞ்சூரியன் மிக்ஸு, அது மட்டும் இல்லாமல் வந்து எல்லா வத்த குழம்பு மிக்ஸு, சாம்பார் பொடி, இட்லி பொடி, அந்த மாதிரி நம்மளுக்கு அந்த தேவைப்படுற அந்த மசாலா பொடிங்க ஐட்டம், அப்புறம் வந்து எல்லா பொடி ஐட்டம், மிளகா பொடி, தனியா பொடி, அந்த மாதிரி காஷ்மீரி சில்லி பவுடர், அந்த மாதிரி அந்த வெரைட்டி அந்த எல்லா பொடிங்களுமே இருக்குது. கொஞ்சம் முன்னாடி நாங்கள் வந்து கேரம் டவுன்ஸ் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய சிவாவிஷ்ணு கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே வேல் ஸ்பைசஸ்னு ஒரு ஷாப்புக்கு போயிருந்தோம். அங்கேயும் வந்து இதே மாதிரி தான் நம்மளுடைய இந்தியன் கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்தது. அந்த வீடியோவும் நான் போஸ்ட் பண்ணுறேன். சப்போஸ் நீங்கள் அந்த சைடில் இருக்க மாதிரி இருந்ததுன்னா அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் வந்து கேட்கும்போது வந்து நான் டார்வினுக்கு வர போகிறேன், நீங்கள் டார்வின் பற்றி வீடியோ போடுங்க, அதுக்கப்புறமா வந்து பிரிஸ்பெயினில் வந்து நான் வந்து என்னுடைய தம்பி படிக்க போகிறான், பிரிஸ்பெயின் சம்மந்தமாக வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஸ்திரேலியா வந்து ஒரு பெரிய கண்ட்ரிங்க, இது ஒரு கான்டினென்ட்டு. ஸோ டிஸ்டன்ஸ் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு பல மணி நேரங்கள் ஆகும். அது வந்து நீங்கள் மேப்பை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லாவே புரியும். ஸோ எனக்கும் வந்து ஆஸ்திரேலியா வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தோணுச்சு. ஸோ அதை நான் தப்பாக நினைக்கல. இருந்தாலும் வந்து நான் அதை வந்து நான் கட்டாயம் நான் இதுவும் தெளிவுபடுத்தணும் ஒரு வீடியோவிலன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதே போல் என்னென்னலாம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. முக்கியமாக வந்து நீங்கள் வந்து சாப்பிட்ற பொருளுங்க, நம்ம என்னெல்லாம் வந்து சாப்பிட முடியும் அப்படின்ற பொருளுங்களை கொண்டு வரும்போது நல்லா ஒரு முறைக்கு 2 முறை யோசிச்சுக்கோங்க. அப்புறமா வந்து ஆஸ்திரேலியா பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. நான் அதை இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் அந்த லிங்க்கு கூட கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த வெப்சைட்டில் செக் பண்ணிக்கோங்க. ஒரு ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் மண்ணில் போட்டால் வளரும், முளைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய சீட்ஸு, நட்ஸு, பல்சஸ்ஸு, கிரெயின்ஸு அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் வந்து கொண்டு வராதிங்க. அதெல்லாம் கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக சில அவங்க கொண்டு வந்தாங்க இவங்க கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் சில சமயம் வந்து நம்ம செக்கிங்கில் போகும்போது மொத்த பேக்கேஜுமே வந்து இந்த ஒரு சில சின்ன நீங்கள் கொண்டு வந்த பொருளுக்காக நீங்கள் வந்து நிறைய
ஃபைன் கட்டுற மாதிரி ஆகிடும், இல்லைனா வந்து அதை தூக்கி போட்டுற மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து ப்ரொஃபஷ்னலி பேக்டு ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து கொண்டு வரலாம். அது வந்து நீங்கள் வந்து அந்த வெப்சைட்டில் இமி வெப்சைட்டில் வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொண்டு வாங்க. மற்றபடி இந்த மிளகா பொடி, இட்லி பொடி அதெல்லாம் வந்து நீங்கள் நம்ம வீட்டில் அரைச்சி கொண்டு வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் நல்லா பேக்கிங் பண்ணி அது மேலே அந்த முக்கியமான இன்க்ரீடியன்ஸோடைய பேருங்களை வந்து நீங்கள் வந்து மார்க்கர் பெனில் எழுதிடுங்க. அப்போ வந்து ஒரு நம்ம வந்து அவங்க செக் பண்ணுறதுக்கு எடுத்தாங்கன்னா கூட அது மேலேயே எழுதியிருக்கிறது வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அப்படி தான் கொண்டு வருவேன். மிளகா பொடி கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னால் அது மேலே வந்து சில்லி பவுடர், அது வந்து இதுவே வந்து குழம்பு மிளகா பொடியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் முக்கியமான ஐட்டம்ஸ் வந்து கொரியாண்டர் அண்ட் சில்லி பவுடர் அப்படின்ற மாதிரி எழுதிடுவாங்க. ஸோ இதை வந்து ஒரு நிறைய பேருக்கு இந்த டவுட் வர்றதுனால இதை நான் சொல்கிறேன். ஓகே, இது பார்த்திங்கன்னா வந்து இவங்கக்கிட்ட வந்து ஃப்ரோசன் வெஜிடபிள்ஸ் இல்லாத ஃப்ரோசன் ஃபுட் செக்ஷன் ஒன்று தனியாக வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய் சட்னி, புதினா சட்னி, அவியல், அப்புறமா வந்து நாம் வந்து மசாலா இட்லி பாருங்கள், மசாலா தோசை கேள்விப்பட்டிருக்கோம், மசாலா இட்லி, இதெல்லாம் வந்து ஷெல்ஃப் லைஃப் வந்து லாங் லைஃப் கொடுத்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி Malabar parotta and restaurant side parotta அப்படின்ற மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ 2 சமோசா சாட்டு காஃபிலாம் வாங்கி நல்லா சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. வீடு வந்து ரொம்ப பக்கத்துலலாம் இல்லை, கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 மினிட்ஸ் டிஸ்டன்ஸு, அதாவது ஒரு 30 to 40 minutes நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து இந்த ஷாப்பு. ஸோ எல்லாம் ஷாப்பிங் முடித்து நான் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு நிச்சயமாக நான் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்றத பில்லோடு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நான் எப்பயும் சொல்கிறதாங்க, நம்ம சேனலில் ப்ராக்டிக்கல் லைஃப், அதாவது ரோடு எப்படி இருக்கும், மக்கள் எப்படி இருப்பாங்க, இங்கே வெதர் எப்படி இருக்கும், இங்கே என்னெல்லாம் பொருளுங்க கிடைக்கும், நம்ம இந்தியாவில் இருக்கிற லைஃபுக்கும் நம்ம அங்கே எதிர்பார்த்த விஷயங்கள் இங்கே கிடைக்குமா அப்படின்ற உங்கள் கேள்விக்கெல்லாம் பதிலாக தாங்க நம்ம வீடியோ இருக்கும். ஸோ தாராளமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு அது ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரு பாசிட்டிவான கமெண்ட்டு, ஒரு லைக்கு, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நான் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து சீரக சம்பா ரைஸு. நான் பொங்கலுக்கு வந்து சீரக சம்பா ரைஸு நம்ம ஊரில் இருக்கும்போது யூஸ் பண்ணுவேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கன்சிஸ்டன்சியே வேறு லெவலில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு பங்கு சீரக சம்பா ரைஸும் ஒரு பங்கு சிறுபருப்பும் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு ஆத்தென்டிக்காக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது என்னதுன்னா, நான் வந்து சேமியா வாங்கிட்டு வந்தேன். ஆக்சுவலாக வந்து இந்த கேழ்வரகு ராகி சேமியா வாங்கணும்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா அதே கலர் பேக்கெட்டு தான், ஆனால் இது வரகு சேமியா, இதுவும் ரொம்ப நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு வந்துட்டோம். லைட்டாக தண்ணியில் போட்டு எடுத்து ஸ்டீம் பண்ணி தேங்காய் பூவும் பனை வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப உடம்புக்கும் நல்லது. ஸோ இது எல்லாத்துக்கும் பில்லும் நான் இப்போ வந்து எவ்வளோ விலையாச்சுன்றதையும் காட்டுறேன். இது வந்து காட்டியானம் அரிசி. காட்டியானம் அரிசி வந்து ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப
உடம்புக்கு நல்லது. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் இதே அரிசியை போட்டு நம்ம வந்து இட்லியோ தோசையோ செஞ்சோம்னா அது வராது. ஸோ இதோடைய ரேஷியோ என்ன அப்படின்றது நான் இன்னொரு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேங்க. இப்போ இதோடைய விலையெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து இது மொத்தமாக எனக்கு வந்து $53.90 ஆச்சு. ஸோ ஒன்று ஒன்றுத்துக்கும் என்னென்ன விலை அப்படின்றத வந்து இங்கே பில்லு கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். சீரக சம்பா ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து பிரியாணிக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, இல்லை வெஜ் பிரியாணி எது பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட விலை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 6.99, அரௌண்ட் $7 per kg. ஒன்று ஒன்று ஒரு ஒரு கிலோ பாக்கெட்டு அது. அடுத்தது வந்து இது பூங்கார் ரைஸுங்க. பூங்கார் ரைஸோடைய விலை வந்து 5.50. ஸோ $1 வந்து 55 ருபீஸ் அப்ராக்சிமேட்டான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வந்து $5.50 பூங்கார் ரைஸு. அதுக்கு முன்னாடி பார்த்த காட்டு யானம் ரைஸ் வந்து 5.99, அதாவது வந்து ஒரு $6. ஸோ ஒரு கிலோ வந்து $6. இது வந்து கருப்பு கவுனி ரைஸு. ஸோ இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப விலை ஜாஸ்தி. 9.99, அரௌண்ட் $10. ஒரு கிலோ வந்து 500 ரூபாய்க்கு மேலே போகுது, 570 ரூபா அந்த மாதிரி வருது இது ஒரு கிலோ அரிசி. ஸோ இது வந்து கவுனி அரிசி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றது எல்லாத்தையுமே ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து ஒன்று ஒன்றுத்தையும் வந்து நான் வந்து ஸ்டடி பண்ணி அதுக்கப்புறம் தான் இது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக மாப்பிள்ளை சம்பா ரைஸ் வாங்கலான்னு பார்த்தோம், அது ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது நாவல் கொட்டை பொடி. ஸோ அது வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸு இல்லை வந்து ப்ரீ டயபெட்டிஸு, இன்சுலின்ஸ் ரெசிஸ்டன்ஸ் இருக்கவங்க கொஞ்சம் போல் எடுத்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஒரு முறை வாங்கி பார்ப்போம் அப்படின்னு வாங்கினோம். அது வந்து 2.99, $2.99, அதாவது $3. ஸோ இவ்வளவும் நான் வந்து வாங்கிட்டு வந்தேங்க. இது மட்டும் இல்லாத கோதுமை மாவும் வந்து ரெடிமேட் பரோட்டாவும் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இதோடைய கடை பில்லு தான் இப்போ நான் காமிக்கிறேன். ஸ்ரீ குமரன் ஸ்டோர்ஸ்ன்னு சொல்லிட்டு இவங்க மெல்பர்னில் மட்டும் இல்லை, அடிலைட்லேயும் இருக்குது. ஸோ நான் மொத்த டீட்டெயில்ஸையும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இவங்களது வந்து மெல்பர்ன் அட்ரஸ்ஸு, அடிலைடு அட்ரஸ்ஸு, அப்புறம் வந்து ஃபோன் நம்பருன்றவங்க நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி இந்த ரைஸ் பற்றிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இதெல்லாம் வாங்கணுமா செய்யணுமான்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் போடுறேன். கொஞ்சம் கொஞ்சம் ஒயிட் ரைஸஸ்க்கு பதிலாக வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி கருப்பு கலரில் இருக்க அரிசி, ரெட் கலரில் இருக்க ரைஸை வந்து கொஞ்சம் கொஞ்சம் அட்லீஸ்ட் சாதமாக செஞ்சு சாப்பிடல அப்படின்னாலும் வந்து நீங்கள் வந்து இட்லி, தோசை, அடை அந்த மாதிரி அதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் சில்லு கருப்பட்டின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. பனை ஓலையில் மடித்து இருந்தது, ரொம்ப ஆர்கானிக்காக இருந்தது. அதில் வந்து இஞ்சி சேர்த்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இதோட விலை வந்து ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் போய் நான் 2 கூட வாங்கினேன். இதோட ஒன்றோட விலை வந்து 3.99, அதாவது அரௌண்ட் $4. ஸோ இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இப்போ என்ன சர்ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் வந்து 5000 ஃபாலோயர்ஸ் ரீச் ஆகியிருந்தோம். அது மட்டும் இல்லாத இப்போ இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்குள்ளே 6000 ஃபாலோயர்ஸே ஆயாச்சு. அதுக்காக என்னுடைய டாட்டர் வந்து எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருந்தது. ஸோ எல்லாரோட அதையும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மெக்காலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க இந்த கிஃப்ட் பாக்ஸு. நான் வந்து மெக்காலெலாம் போய் ஒரு முறை வந்து ட்ரையல் தான் எடுத்தேன் ஒரு மேக்கப்புக்காக. மற்றபடி எதுவும் வாங்கினதே இல்லை. இப்போ பாப்பா வந்து இந்த கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. என்னென்னா வந்து குச்சிலேருந்து ஒரு பர்ஃப்யூம், குச்சி ஃப்ளோரான்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு லிப்ஸ்டிக், அதுவும் வந்து குச்சிலேருந்து தான். ஸோ அந்த லிப்ஸ்டிக் கலர் மட்டும் என்கிட்ட ஒரு முறை வந்து கேட்டுக்கிட்டு இருந்தா, உனக்கு என்ன கலர் லிப்ஸ்டிக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ரொம்ப பிங்க்கு ஷேடும் இல்லாமல், ரொம்ப டார்க் ரெட்டு ஷேடும் இல்லாமல், நம்ம இந்த மிளகா பழம் வந்து ரெட்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த கலரில் இருந்தால் மைல்டாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதையே அவள் மனசில் வச்சுருந்து அதே மாதிரியே வாங்கிட்டு வந்திருந்தா. அது மட்டும் இல்லாத வந்து ஒரு சீரம், அது வந்து எனக்கு வந்து மார்னிங்கில் வந்து ஃபேஸுக்கு போடுறதுக்கு ஒரு சீரம் வாங்கிட்டு வந்திருந்தா. ஸோ மூணுமே செம்மையாக இருந்தது. ரொம்ப காஸ்ட்லின்றதுனால நானே வந்து அவளை சொன்னேன், எதுக்கு இவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவளை தான் சொல்லிகிட்டு இருந்தா, நம்மளோட சின்ன சின்ன செலப்ரேஷனை கூட நம்ம வந்து செலப்ரேட் பண்ணணும். நம்மளுடைய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம எப்பயுமே வந்து செலப்ரேட் பண்ணும்போது அது ஒரு அந்த ஹாப்பினஸ் வந்து நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ரொம்ப நல்லது. நம்ம பிள்ளைங்க நமக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறது எப்பயுமே நமக்கு ரொம்ப ஸ்பெஷல் தான். ஸோ இது என்ன ஷேடுன்றது இங்கே க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. அது வந்து ஒரு டார்க் ரெட்டும் இல்லாத லைட் ரெட்டும் இல்லாத இப்படி ஒரு ஷேடு. ஸோ இது வந்து நம்ம லிப்ஸ்லலாம் போடும்போது நல்ல பிராண்டில் வாங்கி போடுறது ரொம்ப நல்லது. ஸோ இதுதான் அந்த சீரம். இது வந்து மார்னிங்கில் நம்ம ஃபேஸுக்கு போடுற சீரம் போட்டுட்டு அது மேலே நம்ம மாய்ஸ்சரைசர் போட்டுக்கணும். செரமைடுன்னு சொல்லிட்டு அது ஒரு பாட்டில் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ இந்த வீடியோடைய எண்டில் இருக்கிறது தாங்க பூங்கார் அரிசியில் செஞ்ச இட்லி வீடியோ. கட்டாயம் ஒரு பெண்ணுக்காவது அதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கங்க. ஏன்னா அதில் இருக்க பெனிஃபிட்ஸ் வந்து சொல்லி மாளாது. அவ்வளோ அளவுக்கு வந்து பெண்களுக்கு இப்போ ரொம்ப தேவையான விஷயங்கள் எல்லாமே அந்த அரிசியில் இருக்குது. ஸோ அடிக்கடி இந்த அரிசி சேர்த்துக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோவுக்கு கடைசியில் பூங்கார் ரைஸில் நான் இட்லி பண்ணேன் அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன், கட்டாயம் பாருங்கள். ஸோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிங்க. ஸோ உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் இல்லை அப்படின்னு சொன்னால் நான் இவ்வளோ தூரம் நான் வந்து வீடியோஸ் பண்ணுறதுக்கு உண்டான மோட்டிவேஷனே கிடச்சிருக்காது. ஸோ ஒருத்தருக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜோடைய பேரும் vara auslifetamil தான்.
ஒரு நிமிஷங்க, இது என்ன சிகப்பு அரிசின்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க பூங்கார் அரிசி. இது வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ பார்த்தேன். சரி கட்டாயம் நம்மளும் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கிறது மெல்பர்னில் ஆஸ்திரேலியாவில் இருக்கேங்க. ஸோ நான் ஒரு கடையில் போயிட்டு இந்த பாரம்பரிய அரிசிங்க ஒரு 4-5 வாங்கிட்டு வந்தேன். இதில் இந்த பூங்கார் அரிசியை பற்றி நான் படித்த போது ரொம்ப வியந்து போயிட்டேன். ஏன்னா வந்து இது வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப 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 நல்லதுன்னு சொல்கிறாங்க. என்ன விதத்துலலாம் நல்லதான்னு சொன்னால் ஹார்மோன்ஸை வந்து பேலன்ஸ் பண்ணுது,
டயபெட்டிக் இருக்கவங்க சாப்பிட்ணும், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க சாப்பிட்ணும், அனிமிக்காக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படித்தேன். ஸோ அந்த விஷயம் எல்லாத்தையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நான் வந்து இன்றைக்கி இந்த பூங்கார் அரிசியில் இட்லி பண்ணேங்க. இட்லி எப்படி பண்ணேன்றது மேலேயே நான் வீடியோவில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. நான் வந்து மெல்பர்னில் இருக்கிறதுனால இப்போ வின்டர்ன்றதுனால அவனில் வச்சு புளிக்க வச்சேன். இட்லி சூப்பராக வந்ததுங்க. நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாத யாராவது பெண்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கங்க, அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.